Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக இங்கு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை இம்மட்டும் நடத்தி பாதுகாத்து அரவணைத்து ஆசீர்வதித்து ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து நம்மை இந்த காலை வேளையில் நிற்க வைத்திருக்க அந்த ஆண்டவருக்கு மாத்திரமே நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய சத்தம் பூச்சக்கரத்தின் மீது எங்கும் தொனித்துக் கொண்டு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. இதாலும் ஒரு வழியில தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் சென்றடைகிறது. இந்த நாளிலே நீங்க யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கேட்கிறீங்களோ கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். எபிரேயர் நிருபத்துல 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல ஒரு வசனம் இப்படி சொல்லப்படுறது. ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படி ஆனார். மரண பரியந்த பாருங்க, ஜீவகாலம் மரண பரியந்த அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி. மரண பாருங்க, மரண பயம் என்கிற அந்த காரியத்துக்கு அடிமைக்குள்ளானவர்கள் பாருங்க, அடிமைத்தனத்துக்குள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படி ஆனார். இயேசு கிறிஸ்து ஏன் மனித சாயலானார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையில் நீ ஃபுல்லா படிக்கும்போது அதுக்கு மேல வசனம் படிச்சு ஏன் ஆண்டவர் மாமிசமும் இரத்தமும் ஆனார் என்று சொல்லப்படும். ஏன் அப்படி ஆனார் என்று விளக்கும் போது அந்த மரணத்துக்கு அதிகாரியான பிசாசை அவனுடைய தலையை நசுக்கும்படி அவனை அழிக்கும்படி அவரும் எப்படி ஆனார்? தன்னுடைய பிள்ளைகளைப் போல மாமிசமும் இரத்தம் உடையவராய் மாறினார். மாறி எதற்கு அப்படி மாறினார்னா மரண பயம் என்கிற ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக உள்ளானவர்களை விடுதலையாக்கும்படி. அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நம்ம நிறைய காரியங்கள் அடிமைத்தனம் அடிமைத்தனம் அடிமைத்தனம்னு படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா உண்மையில பெரிய அடிமைத்தனம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உலகத்திலேயே ஒரு பெரிய அடிமைத்தனம் என்னன்னா மரண பயம் என்கிற அந்த பயத்தின் அடிமைத்தனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எத்தனை உலகத்துல இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம் இருக்கா, சமாதானம் இருக்கா, நிம்மதி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு அவருடைய இதயத்தில் ஒரு மூலையில ஒரு கேள்வி இருக்கும். என்ன கேள்வின்னா, மரணத்தின் நான் சாகாமல் இருந்தா நல்லா இருக்குமே சோத்திரம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். மரணம் என்கிற அடிமைத்தனம், கடைசி சத்துரு மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு பாருங்க, மரணம் என்பதுதான். ஏன் மரணம் வருகிறது? பிறப்பு ஒன்று உண்டாலும் இறப்பு ஒன்று உண்டு. அது இறந்த பிறகு ஒரு காரியம் மனிதனுக்கு நடக்கிறது என்பதை நம்ம அறிந்திருக்க வேண்டும். சோத்திரம், இறந்த பிறகு பாருங்க, இந்த மரணம் எல்லாம் ஒரு மரணம் கிடையாது. சரீரத்தை விட்டு ஆவி போறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த ஆவி இன்னொரு இடத்துல போய் மாட்டிக்குது. அதான் மரண பயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை, இந்த உலகத்துல இருந்தா ரொம்ப கஷ்டம், இந்த பிரச்சனை கஷ்டம்னு சொல்லி சூசைட் பண்ண போவாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சூசைட் பண்ண போனாலாமா, செத்துற போறேன், நான் கிணத்துல விழுந்து சாக போறேன்னு சொல்லி போகும்போது பயங்கர மழை.
மழை என்ன பண்ணன்னு தெரியல, மழை பெய்தேன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை எடுத்து தள்ள வச்சுட்டு போனாலாமா. எங்க போறா? சூசைட் பண்ண. சாக போறவ கூட ஏன் நீ தான் சாதாரண போற, அதை தண்ணியில விழுந்து சாக போற, எதுக்கு மரத்தை வச்சுட்டு போறேன்னா, இல்ல சளி கிளி பிடிச்சிடக்கூடாது இல்லை அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக நம்ம சில கதைகளை பார்க்கிறோம். சளி பிடிச்சிடக்கூடாதம்மா, அதனால மரத்தை வச்சுட்டு சாக போனோம். இப்போ சாக போறது ஈஸி, ஆனா சாக அந்த நிலைமை நெருங்கும் போது, மரணம் கிட்ட வரும்போது பயம் உண்டாயிரும். அதுக்கு பேர் தான் மரண பயம். ஏன் பயப்படுகிறார்கள் தெரியுமா? மரணத்திற்கு பின்பு இன்னொரு மரணம் இருக்கிறது. அந்த மரணத்தை நினைத்துதான் பயம். அன்னைக்கு ஒரு ஆள் சூசைட் பண்ணி சாக போயிட்டாங்க. பயங்கரமா கஷ்டம் பிரச்சனைன்னு மருந்து குடிச்சு சாக போயிட்டு கிட்ட விளிம்பில போகும்போது கத்துறான், ஐயா டாக்டர் என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, டாக்டர் என்னை காப்பாத்திருங்க ஓ அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பித்தா. ஏன் கதறுகிறான்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, வேற ஒண்ணும் இல்லை. அவனுடைய ஆத்துமா நரகத்துக்கு போக போகுதுன்னு அவன் தெரிஞ்ச உடனே காப்பாற்ற சொல்லி கத்துகிறான். நான் சாக மாட்டேங்கிறான். அதுக்கு முன்னே நான் செத்துருவேன் செத்துருவேன்னு சவால் விட்டு செத்துருவேன் செத்துருவேன்னு எல்லாரையும் பயங்காட்டி பயங்கரமா பண்ணி மருந்தை குடிச்சிட்டு உயிர் போகும் தருவாயில என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனா என்ன பண்ற? ஏன் அப்படி கத்துக்கிறான்? போக வேண்டியதானே. காரணம் வேற ஒண்ணும் இல்லை, இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனையை விட நீ போற இருக்க பிரச்சனை பெருசு. அது இது எலியூர், அது புலியூர். அந்த ஊருக்கு நீ போகும்போது யாரால் தாங்க முடியாத போதுனால அப்போ மரணம் என்கிற ஒரு பயம் இருப்பதனாலே மக்கள் பாருங்க அப்படி அதுக்கு அடிமைத்தனமா இருக்கிறார்கள். மரண பயம், மரண பயம். உலகத்திலே பெரிய பயம் என்ன தெரியுமா? மரண பயம் தான். எல்லா பயத்தையும் சமாளிச்சிடலாம், மரண பயத்தை சமாளிக்க முடியாது. அந்த மரண பயத்திலிருந்து விடுதலை பண்ணும்படி இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு உலக இரட்சகர் நம்மை போல மாமிசமான இரத்தம் உடையவராய் இந்த உலகத்துல வந்து அந்த கடை சத்துருவை பரிகரிக்கும்படி, பரிகாரம் உண்டு பண்ணும்படி வந்தார் என்பதுதான் உண்மை. அப்படியானால் இந்த மரணத்திலிருந்து என்னை யார் விடுதலை பண்ணுவார் என்று சொல்லி கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து அல்லாமல் யாரும் முடியாது. அந்த கால வேளையில நமக்கு தெரிஞ்சுக்கணும், ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி சத்தியம் நம்ம யார் சொல்லுவா, யார் நமக்கு சத்தியத்தை சொல்லுவா, எந்த வழி நல்ல வழி என்று அலசி ஆராய்ந்து ஓடுகிறவளுக்குத்தான் அது புரியும். சும்மா ஏனோதானு போல அது புரியாது, புரிய சான்ஸே இல்லை. எல்லாரும் போறோம், எல்லாரும் போறாங்க, நானும் போறேன், எல்லாரும் சாகுறாங்க, நானும் சாகுறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சத்துரு பாரு, எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் மரணம் ஒரு நாள் சந்திக்கும். எவ்வளவு ஏழையா இருந்தாலும் மரணம் சந்திக்கும். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியுடனா இருந்தாலும் மரணம் சந்திக்கும். இந்த மரணத்தின் தான், இந்த மரணத்துல முடிஞ்சு போகும், அடுத்த இது ஸ்டார்ட் ஆயிடும். இந்த மண்ணுல இருக்கிற உயிர், இந்த மண்பானுக்குள்ள இருக்கிற உயிர் எங்க இருந்து கட் ஆயிட்டு வேற இடத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். அந்த வேற இடத்துக்கு போகிற இடத்துல தான் அங்க பிரச்சனை. அதனால தான் அந்த மரண பயம் என்பது முதலே இருக்கு. சாவறதுக்கு ஏன் பயப்படுறாங்க?
காரணம் ஒண்ணும் இல்லை, நல்ல கர்த்தருக்குள்ள ஜீவித்தவர்களை யாராலும் சாகடிக்கணும்னு நினைச்சா கூட அவன் சந்தோஷமா தான் சாவாங்க. ஏன்னா நான் இந்த உலகத்தை விட்டு போனா பரலோகத்துக்கு இதோட சந்தோஷமான இடத்துக்கு போவேங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதான் அந்த நம்பிக்கை வரலன்னா அவன் மரண பயத்துக்கு அடிமையா இருக்கிறான். வசனம் என்ன சொல்லுகிறது பாத்தீங்களா? என்ன சொல்கிறது? ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்துக்குள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படி. அப்போ இந்த அடிமைத்தனத்துக்குள்ள மரண பயம் என்கிற அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிற அடிமை அடிமைன்னு கத்துறாங்க. ஓ, விடுதலை பண்ணுங்க, சுதந்திரம் பண்ணு. என்ன சுதந்திரம்? குடிக்கிறவன் குடிக்க அடிமையா இருக்கிறான், பாவம் செய்றவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். யோசனை பண்ணு. கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிக்க அடிமையா இருக்கிறான், விபச்சாரம் பண்ண விபச்சாரத்துக்கு அடிமையா இருக்கிறான். இதுல பட்டு பாருங்க, அதுல இருந்து யார் விடுதலை பண்ணுவா? எந்த சக்தி விடுதலை பண்ணும்? சுதந்திரம் கிடைச்சிச்சு, சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு நீ எல்லாம் குடிச்சு குடியார நாய் நடு ரோட்ல படுத்துட்டு இருக்காங்க. கேட்டா அதான் சுதந்திரம்ன்றாங்க. அப்படின்னால் தேவன் நம்மை விடுதலை ஆக்கணும். தேவனுடைய பிறப்பு, தேவனுடைய அந்த பாடு மரணங்கள், அவருடைய ரத்த சிந்துதல் எல்லாம் இந்த மரண பயத்திலிருந்து ஒரு மனுஷனை விடுதலை ஆக்குகிறது. அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து அப்படி மனுஷன சாயலாக மாறி நம்மை போல் இரத்தமும் மாம்சமுடையவராய் வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இந்த பயம், மரண பயத்துக்கு இந்த அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கு. அந்த அடிமைத்தனம் மாறணும்னா இயேசுவை நம்ம நம்பணும். விசுவாச காலை வேளையில கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர்தான் உங்களுக்கு மரண பயத்தை. பாருங்க, எதுக்கு பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மரணத்துக்கு பயப்படாம இருக்க முடியாது. ஏன்னா மரணத்துக்கு பின்பு இருக்கிற ஒரு காரியத்துக்காக தான் பயப்படுறாங்க. இந்த உடம்புல இருந்து ஜீவன் போறதுக்கு யாரும் பயப்பட மாட்டாங்க. ஆனா அது போன பிறகு ஒரு இடம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துக்கு போறதுக்கு பயப்படுவாங்க. அதுதான் அடிமைத்தனம். அதுக்குள்ள வெளியே கொண்டு வரும்படி இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர், உலகத்தின் ராஜாதி ராஜா, உலகத்தை படைத்தவர், சர்வ மாமிசமும் இரத்தம் உடையவராய் இந்த உலகத்துல வந்து எல்லாரையும் விடுதலை பண்ணும்படி வந்தார். உன்னை என்னை விடுதலை பண்ணும்படி இயேசுவால தான் முடியும். அதுக்கு தான் அவர் வந்திருக்காரு. அவரிடத்துல போயிட்டு நீ காலையில ஜெபம் பண்ணுங்க. இந்த காலை வேளையில உங்க குடும்பத்தையும் உங்களுடைய எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த பயத்தை உங்களை விட்டு மாற்றுவார். உன்னுடைய பொண்ணு பொருள் சொத்து சுகம் எல்லாம் அதுல இருந்து விடுதலை பண்ண முடியாது. ஆண்டவர் விலையேற பெற்ற தன்னுடைய ரத்தத்தை சிந்தி விடுதலை பண்ணி வைத்திருக்கிறார். விடுதலையின் ஆண்டவராய் இருக்கிறார். யாரெல்லாம் அன்றைக்கு இயேசுவை நம்பி இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால ஆண்டவரை என்னை மறுபடியும் கழுவி இந்த மரண பயத்தை விடுதலையாக்கும் ஐயா, இந்த அடிமைத்தனம் எனக்கு வேண்டான்னு எத்தனை பேர் சொல்றீங்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் உண்மை நீதியுள்ள தேவனாய் இந்த காலையில நம்மத்திலே இருக்கிறார். பிரச்சனை கஷ்டங்களை மட்டும் இந்த உலகத்துல பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த அடிமையத்திலிருந்து நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்க ஆவியில நடத்தப்படுவீர்கள். உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை, ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு நிம்மதி உண்டாயிருக்கும். அது ரத்தத்தினாலே, இயேசு ரத்தத்தினாலே உண்டாயிருக்கிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி இந்த காலநிலையை கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டால் உன் தெரு ஆசீர்வதிக்கப்படும். உன் தெரு ஆசீர்வதிக்கப்பட்டால் உன்னுடைய கிராமம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த கிராமம் சிட்டி ஆசீர்வதிக்கப்பட்டால் இந்த நாடே ஆசீர்வதிக்கப்படும். அது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிமைத்தனங்கள் மாறுவ இயேசு என்கிற இரட்சகர் உலகத்தில் வந்தார். நம்புவோமா? விசுவாசிப்போமா? இந்த காலையில் அவர் நோக்கி பார்ப்பீங்களா? என்னை அடிமைத்தனத்திலிருந்து அவனோட ஜீவகாலமெல்லாம் அடிமைத்தனத்தில் இருக்கிற மக்களை விடுவிக்கும்படி எங்களை போல ரத்தம் நோய் சொல்ல மந்திரி உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த காலையில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையில ஆண்டவரே, மரண பயத்தில் அடிமையா இருக்கிற ஒவ்வொரு மக்களை விடுவிக்கத்தக்கதாய் ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்பாக இந்த உலகத்துல வந்த உம்முடைய வல்லமுள்ள அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு இருக்கிற வார்த்தையை கடந்து செல்லட்டும். எல்லா மரணத்தை அடிமையா இருக்கிற மக்கள் சந்தோஷத்தை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும், அனுமதியை பெற்றுக்கொள்ளட்டும். ஜீவகாலமெல்லாம் மரண பயம், மரண பயம், அடிமைத்தனம் எல்லாம் மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். பக்கத்துக்கும் தூரத்துக்கும் தேவனானவர் இந்த கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். கிருபைக்குள்ளே மாறி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இன்னைக்கு மரண பயம் உங்களுக்கு இருக்கிறதா? நோக்கி பாருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார். ரத்தத்தினால் கழுவ ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை நல்ல வழி நடத்துவாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் அங்கே சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.